ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல நடிகர் சூர்யா சாரை நேரடியாக தாக்கி பேசிய திரௌபதி 2 திரைப்படத்தோட இயக்குனரான மோகன்ஜி அவர்கள் ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் மோகன்ஜி இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சாரோட ரசிகர் ஒருத்தங்க தவறாக பேசியிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால தான் மோகன்ஜி இவங்க சூர்யா சார் பற்றி அதற்கு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. என்னாச்சு அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி 2 திரைப்படத்தோட ஒரு புதிய போஸ்டரை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு போஸ்டரை பார்த்த சூர்யா ரசிகர் ஒருத்தங்க யார் யார் ராஜமௌலி தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி திரைப்படம் வருது அப்படின்னு கிண்டல் செய்யும் தோணியில பேசியிருப்பாங்க. இதை பார்த்த மோகன்ஜி வந்து பாத்தீங்கன்னா சூர்யா சாரை குறிவைத்து தேட்டர்ல ஒரு ஹிட் கொடுங்கடா முதல்ல, ஸோ அதுக்கப்புறம் என்ன வந்து கிண்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கருப்பு திரைப்படத்தோட வெளியீட்டு தேதியையும் முதல்ல சொல்லுங்கடா அப்படின்னு காட்டமாக வந்து பாத்தீங்கன்னா மோகன்ஜி அவங்க பேசியிருப்பாங்க. சமீப காலமாக சூர்யா சாரோட சில திரைப்படங்கள் திரையரங்குகளை தவிர்த்து நேரடியாக ஓடிடி தளத்தில் வெளியானது திரையரங்குகளில் வெளியான படங்கள் எதிர்பாராத வெற்றியை பெறாத காரணத்தினால மோகன்ஜி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, மோகன்ஜியை சூர்யா ரசிகர் ஒருத்தங்க விமர்சனம் செஞ்ச காரணத்தினால மோகன்ஜி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சாரை விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.